October seven eight timing வந்துட்டு eight A M to nine P M.
Night ஆனா அவங்க அப்டேட் கொடுக்குறாங்க, நாங்க ஓபன் பண்ணிடுறோம் அப்படின்ட்டு.
ஆ
மார்னிங் வந்து பார்த்தா இவங்க போலீஸ் ரோடா இருக்கு.
க்ரௌடா இருக்கு. எப்படி நாங்க என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மார்னிங்
அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இது ஓபன் பண்ணிருப்பாங்க. அவங்க உண்மையிலுமே சொல்றாங்க, எங்களுக்காக இவ்ளோ அழுகுறாங்க, நாங்க இவ்ளோ பேரு வெளில நிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
அப்ப இது வேணும்னு கார்னர் பண்ற மாதிரி தானே சார் இருக்கு.
கிட்ட கூட பார்க்க முடியல, போ போ போன்றாங்க. இதுக்குன்னு தனியா ஒருத்தவங்களை வேற வச்சு பசங்களை விரட்டுறதுக்கு ஆம்பளைங்களும் அவங்கள எடுத்து எங்களை போக சொல்றதுக்கு லேடிஸை வச்சுமா பண்றாங்க.
ஏன் அந்த பொண்ணு வாழ்க்கை நீ ஏன் கெடுக்கிற? உனக்கு தைரியம் தான் எதுக்கு வந்து பேசு.
என்ன ரீசன் அவங்கள இது பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன அவங்க என்ன கிடைக்கும், யாரு என்ன பண்றாங்க ஒண்ணுமே புரியல. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. சும்மா ஒரு ஆள் மேல வந்துட முடியாது இல்ல சார். ஆனா அவங்க ரொம்ப பண்றாங்க.
இல்ல, ஒரு ஒரு பொம்பளையா இந்த அளவுக்கு அலங்கழிக்க கூடாது. அது யார் அந்த மாதிரி பண்றது?
ஆனா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இங்க வந்த நாங்க நாலு பேர் வந்ததுக்கே விட மாட்டாங்க. இன்னும் எங்க அவங்களோட ஃபேன்ஸ் இன்னமும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலுமே சொல்றேன் சார், அவங்க இந்த இதெல்லாம் இது பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களோட மறுபடியும் அவங்க ஓபன் பண்றதுக்கு நாங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இதுல நாங்க என்ன பண்ணிட போறோம்? உள்ள போய் என்ன பண்ணிட போறோம்? மிஞ்சி மிஞ்சி போனா ஆளுக்கு ஒரு சாரி எடுத்துவோமா, அவ்வளவுதான். ஒரு செல்ஃபி, அவ்வளவுதான். பிடிக்கும் சார், உண்மையிலுமே பிடிக்கும். அவங்கள ரொம்ப பிடிக்கும். அந்த அமர் சாரு இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும்.
அக்கா, பொட்டிக் எக்ஸ்போக்கு எத்தனை எத்தனை நாள் அக்கா வரீங்க?
ஃபோர் டேஸா வந்துட்டு தானே இருக்கோம்.
ஒரு வாரம்
ஃபுல்லா க்ளோஸ்ல இருக்குன்றாங்க, ஓபன் பண்றாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கேட்டுக்கு வெளில நின்னுட்டு அப்படியே போயிடுறோம். அவங்கள பார்க்க முடியல, கிட்ட நின்று ஒரு செல்ஃபி கூட எடுக்க முடியல. அந்த அளவுக்கு இங்க கிரௌடா இருக்குது. போங்க போங்கன்னு விரட்டிட்டே இருக்காங்க. என்ன பண்ண முடியும்? எல்லாருமே தான் வரோம், டெய்லி வரோம். டெய்லி வந்து இங்க கேட்டை தாண்டி உள்ள போக முடியல.
நைட் ஆனா அவங்க அப்டேட் கொடுக்குறாங்க, நாங்க ஓபன் பண்ணிடுறோம் அப்படின்ட்டு.
ஆஹ்
மார்னிங் வந்து பார்த்தா இவங்க போலீஸ் ரோடா இருக்கு.
க்ரௌடா இருக்கு. எப்படி நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களுக்கும் ஆசை தான் உள்ள போகணும். என் கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும்ண்ணா. ஒன் இயரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், ஒன் இயரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா கலெக்ஷன் பிடிக்கும்னு சொல்லிட்டு எங்க நல்ல நேரமா என்னமோ தெரியல, நாங்க பாத்துட்டோம் இப்ப. ஆனா உள்ள போகணும்னு ஆசையா இருக்குது, போக முடியல, விட மாட்டாங்க.
தக்கா திட்டி அனுப்புறாங்க.
நாலு நாள் கழிச்சே நீங்க இப்பதான் பாத்திருக்கீங்களா?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பார்த்துட்டோம்னா நாங்க
இப்பதான் நாங்க பாத்துருக்கோம் அவங்கள. மெயினா வந்து நாங்க நேர்ல வந்து வீடியோல பாத்துருக்கோம். பாத்துட்டு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, மேமையும் பிடிக்கும், சாரையும் பிடிக்கும்.
ஆனா போலீஸ் தலையில அடிச்சுக்கிறாங்க.
ஆனா வந்துட்டு உள்ள போக முடியல.
ம், இப்போ இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டேவா வந்து இது க்ளோஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மார்னிங்
அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இது ஓபன் பண்ணிருப்பாங்க. அவங்க உண்மையிலுமே சொல்றாங்க, எங்களுக்காக இவ்ளோ அழுகுறாங்க, நாங்க இவ்ளோ பேரு வெளில நிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தப்பா தெரியலையா? அப்புறம் எப்படி அவங்களுக்கு எதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்? இந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்து மறுபடியும் எதுக்கு க்ளோஸ் பண்ணணும்?
சரியான ரீசன் சொல்ல மாட்டாங்க.
ரீசன் சொல்லணும்ல சார். இது மாதிரி சொன்னாதானே எங்களுக்கு புரியும். அவங்க எதுக்கு அப்புறம் எதுக்கு அவங்க இந்த இந்த டைம்ல ஓபன் பண்ணுங்கன்றாங்க, அப்புறம் மறுபடியும் க்ளோஸ் பண்ணுங்கன்றாங்க. எதுக்கு அந்த எதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்? அவங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் எங்களுக்காக எவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
என்ன காரணம்னு சொன்னாங்களாக்கா, ஏன் இப்படி க்ளோஸ்டாவே இருக்கு அப்படின்னு?
அதுதான் அதுதான் பண்றாங்க, அழுகுறாங்க.
அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அவங்களே
ம்
அவங்க ரீசன் அவங்களுக்கே தெரியல. அவங்க வந்து ஒவ்வொரு டைம் வீடியோ போடும்போது எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு, நாங்க வரணும் பார்க்கணும், நம்ம உள்ள போயிடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த கேட்டு தாண்ட விட மாட்டாங்க. நாங்க எப்படி நாங்க இது பண்றது, உள்ள போறது, அவங்க பாக்குறது எப்படி, நாங்க கலெக்ஷன் பாக்குறது?
இப்பதான் கிரௌட் இல்லைன்னா உள்ள விடலாம்ல.
ஆஹ் இப்பதான் கிரௌடே இல்ல, அப்புறம் ஏன் நாங்க உள்ள விடலாம்ல? இப்ப இத்தனை பேர் நிக்கிறோம்ல, எல்லாருமே நாங்க உள்ள கலெக்ஷன் பார்க்கணும் எடுக்கணும்னு தான் வந்திருக்கோம். ஏன் விட மாட்டாங்க? என்ன ரீசன்? அவங்கள இது பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன அவ்வளவு என்ன கிடைக்கும்? யாரு என்ன பண்றாங்க ஒண்ணுமே புரியல. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. சும்மா ஒரு ஆள் மேல வந்துட முடியாது இல்ல சார். ஆனா அவங்க ரொம்ப பண்றாங்க. ரொம்ப பிடிக்கும் அவங்கள, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். நாங்க எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் அந்த வீடியோ டெய்லி பார்ப்போம். அடுத்த அப்டேட் என்ன வரப்போகுது அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கும். இன்னைக்கு ஈவினிங் வந்ததுலேயே நாங்க வந்து இங்க நின்று பார்த்துட்டு தான் போனோம். ஆனா கஷ்டமா இருக்குது அவங்க ரொம்ப ஃபீல் பண்றது. எப்பயுமே இந்த கேட்டுட்டே தான் நிக்கிறாங்க.
இல்ல, அவங்க ஒரு ரீசன் சொல்றாங்க, எங்களை வந்து வளர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
அதுதான் சார் உண்மை, அதுதான் உண்மை. அவங்க மேல வரதுல யாருக்கு என்ன இது?
என்ன கார்டனே ரெண்டு வருஷமா அவங்க ஆன்லைன்ல தான் போட்டுட்டு இருக்காங்க, இப்பதான் வந்திருக்காங்க.
ஆஹ் ஆஹ் இப்பதான் வந்திருக்காங்க. சரி, இந்த இந்த இடம் வந்து அவங்க பிக்ஸ் பண்ணி தான் சார் வந்திருப்பாங்க.
யாரும் வேணும்னு தான் பண்றாங்க.
இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நாள் எவ்வளவு நல்லா நடந்துச்சு நாங்களே பார்த்தோம். அன்னைக்கு வர முடியல,
அவங்க சொல்ற மாதிரி கிரௌடு வருது, இந்த லொகேஷன்ல போட வேணாம்னு சொன்னா வேற லொகேஷன்ல போட்டிருப்பாங்க, அதுவும் சொல்ல மாட்டாங்க.
போட்டு அதுவும் சொல்லல.
நைட் ஆனா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காலைல ஆனா அது கிரௌட் ஆகுது, திறக்காதீங்க அப்படின்னு.
ஆஹ் எதுக்கு அப்படி பண்ணணும்? ஆனா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இங்க வந்த நாங்க நாலு பேர் வந்ததுக்கே விட மாட்டாங்க. இன்னும் எங்க அவங்களோட ஃபேன்ஸ் இன்னமும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலுமே சொல்றேன் சார், அவங்க இந்த இதெல்லாம் இது பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களோட மறுபடியும் அவங்க ஓபன் பண்றதுக்கு நாங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
ஆஹ் அதாவது நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நாலு வருஷமா வந்து ஆன்லைன்ல கடை போட்டிருந்தாங்க.
ஆமா சார்,
இப்ப வந்து ஒரு எக்ஸ்போவா போடும்போது அவங்க ஏற்ற மேன் பவர் இல்லையோ அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க சில பேர். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களால முடியும் சார்.
இவங்க அக்செப்ட் பண்ணா அவங்களால
இவங்க அக்செப்ட் பண்ணா கண்டிப்பா முடியும். அவங்களால என்ன முடியாது? இவ்ளோ மேல வந்திருக்காங்க.
அவங்க சொல்றதை நாங்க கேட்டுப்போம்.
ஆஹ் இப்போ ஆமா, அவங்க இவ்ளோ பண்ணிருக்காங்க.
ம்
அதை பண்றதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்?
ம் ஆஹ் அதாவது எங்களால பார்க்க முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் நாலு நாளே வந்து ஆயிரக்கணக்கான பேர் இங்க வந்தாங்க. நாங்க நேத்து வந்தோம், முந்தா நேத்து வந்தோம், எல்லாருமே வந்தீங்க.
ஆமா, நாங்க டெய்லி வந்து மெட்ரோ வாசல் தாண்ட முடியல சார் எங்களால.
ஸோ அப்போ வந்து ஆஹ் இங்க ம்
நாங்க ஷூ எக்ஸ்போ போட்டிருந்தாங்க, அதுக்கு நாங்க போல. நாங்க மேல இருந்துட்டு பாக்குறது, சைட்ல நின்னு பாக்குறது. இது வந்து ஒரு இது எப்படி சொல்றது, சாதாரண ஒரு ட்ரெஸ் கடைக்கு போகணும்னா எடுத்துட்டு வந்துடுறோம். இதுவும் அதே தானே. இங்க என்ன கூட்டம் வருது, இப்பதான் ஓபன் பண்ணிருக்காங்க, கூட்டம் வருது, அவ்வளவுதானே. இதுல என்ன வந்துச்சு? இத போலீஸ், இத்தனை போலீஸ் இருக்காங்க, விட வேண்டியதானே? எதுக்காக அவங்களுக்கு என்ன வேலை? அதானே அவங்க வேலை தானே அது. அவங்க பாக்கணும். அவங்க பார்த்து கரெக்டா அந்த கேட்ல கரெக்டா போறாங்க. இதுல என்ன வந்துட போகுது?
ம்
அவங்க முன்னேற்றத்துல எதுக்கு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க?
ம்
கிட்ட கூட பார்க்க முடியல, போ போ போன்றாங்க. இதுக்குன்னு தனியா ஒருத்தவங்களை வேற வச்சு பசங்களை விரட்டுறதுக்கு ஆம்பளைங்களும் அவங்களோட இடத்துக்கு எங்களை போக சொல்றதுக்கு லேடிஸை வச்சும் பண்றாங்க. இதுல நாங்க என்ன பண்ணிட போறோம்? உள்ள போய் என்ன பண்ணிட போறோம்? மிஞ்சி மிஞ்சி போனா ஆளுக்கு ஒரு சாரி எடுத்துவோமா, அவ்வளவுதான். ஒரு செல்ஃபி, அவ்வளவுதான். பிடிக்கும் சார், உண்மையிலுமே பிடிக்கும். அவங்கள ரொம்ப பிடிக்கும். அந்த அமர் சாரு இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆசை. ஆனா நாங்க உண்மையிலுமே அவங்க இங்க வராங்க அப்படின்னு சொன்னா அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த நாள் இங்க கூட்டத்தை பார்த்துட்டு சரி ஓகே, எப்படியா இருந்தாலும் த்ரீ டேஸ் போட்டிருக்காங்க, மூணு நாளா நம்ம எப்பயாவது ஒரு நாள் பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஒரு ஃபீலா இருந்துச்சு. ஆனா இப்ப எத்தனை நாள், ரொம்ப நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சா, நாலு நாளுமே வந்துட்டு போறது அவ்வளவுதான். இப்பதான் நாங்க வெளில நின்னே பாத்திருக்கோம். இதெல்லாம் எப்படி சார்?
அதாவதுக்கு அந்த ஆயிரம் பேர் வராங்க, டெய்லியும் ஆயிரம் பேர் வராங்க அப்படின்னு சொல்றதுக்காக என்ன ஒரு ரீசனா இருக்கு? என்னதான் ஒரு ஃபேன் பேஸ் தாண்டியும் கலெக்ஷன் தாண்டியும் விலை கம்மியா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில இது சொல்றாங்க.
கண்டிப்பா sir, ah quality super quality sir. உண்மையிலுமே போன்ல பாக்குறத விட நேர்ல பா உண்மையிலுமே நல்லா இருக்குது. நாங்க வந்து பார்த்தோம், போன்ல பார்த்தோம், எல்லா கலெக்ஷனுமே சூப்பரா இருந்துச்சு. எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க எல்லாருமே வந்தோம். ஆனா இப்ப கூட உள்ள விட்டாங்க. ஈவினிங் ஃப்ரீயா இருக்கும்னு சொல்லிட்டு வந்தோம். இப்ப உள்ள கூட விட மாட்டாங்க, எதனாலன்னு தெரியல. இன்னும் அவங்க டைம் என்ன எதை கேட்பாங்களா, இல்ல அவ்வளவுதானா, முடிஞ்சுதா, புரியல, எங்களுக்கே புரியல.
இப்போ அதாவது இப்போ அந்த ஃபேன்ஸ்க்காக தான் வந்து எல்லாமே ஒரு லட்சக்கணக்கில் எடுத்து போட்டிருக்காங்க.
கண்டிப்பா சார், அவங்க எங்களுக்காக தான் இன்னமும். ஆமா, எவ்வளவோ எடுத்திருக்காங்க சார். அவங்க எவ்வளவு வாங்கியிருப்பாங்க. அந்த ட்ரெஸ் கலெக்ஷனை பார்த்தாலே அப்படி இருக்குது. கண்டிப்பா சார் செலவு நல்லா பண்ணிருப்பாங்க. அதுக்கேத்த அவங்களுக்கு கிடைக்கணும்ல சார். இப்ப அந்த மண்டபத்தோட வ- எவ்வளவு பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு புரிய மாட்டுது. அவங்களோட கஷ்டம் அவங்க அவங்க இடத்துல இருந்தாதான் சார் புரியும்.
ம்.
ஆனா அவங்களுக்கு புரியல.
இல்ல அதான் மேம் சொல்ல வந்தேன். அதாவது மண்டபத்தோட இதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்க லாஸா இருக்காது இப்ப.
கண்டிப்பா லாஸ் ஆயிருக்கும் சார். அவங்க அவங்களுக்கு ஒண்ணுமே எடுக்கலையே. வர்றது கூட்டம் வந்தோம்னா போக சொல்றது.
ஃபர்ஸ்ட் டே வந்து வரப்போ நல்லா இருந்தது. செகண்ட் டே வரப்போ கஸ்டமர் உள்ள இருக்கும்போதே அவங்க கலெக்ஷன்லாம் எடுத்துட்டு போய் பில்லே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள நின்னவங்க எல்லாம் வெளில வர சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆ ரீசன் சொல்லணும்ல சார்.
அதுக்கான ரீசன் சொல்ல மாட்டாங்க.
ரீசன் எங்களுக்கு தெரிஞ்சாதானே நாங்களும் இது பண்ண முடியும். இப் இல்ல இப்ப நாங்க வந்துட்டு அவங்களோட ஃபேன்ஸ் உண்மையிலுமே சார், அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்தனா கண்டிப்பா போராட்டம் பண்ணுவோம். போராட்டம் பண்ணி நாங்க இதே இடத்துல வைக்க முடியும். ஆனா எப்படி சொல்றது, நாங்க அஞ்சு பேர் நினைச்சா அது முடியாதுல்ல. உண்மையிலுமே எனக்கு நந்தினி மேமையும் அமர் சாரையும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அதுக்காக ஒரு பார்க்க கூட முடியல பாருங்க, அந்த அளவுக்கு பண்றாங்க.
ம்.
இதுக்கு மேல நாங்க என்ன பண்ண முடியும்?
நாலு வருஷமா அவங்க ஆன்லைன்ல வந்து கடை போடு, அதாவது ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா
நீங்க அந்த நாலு வருஷத்துல நீங்க என்னைக்கா ஷாப் பண்ணிருக்கீங்களா?
பண்ணிருக்கோம் சார், பண்ணிருக்கோம்.
ம்.
நாங்களும் ஆர்டர் போட்டிருக்கோம், சாரி எடுத்திருக்கோம். அதுல புடிச்சு போய் தான் நாங்க உண்மையிலுமே நாங்க இப்ப மறுபடியும் ஸ்ட்ரைட்டா பார்த்துட்டு நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது.
ம்.